om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளை, நம்பிக்கையோடு இந்த முருகனின் வேலை தொட்டு விட்டாய்தானே? இனிமே நீ எதை பத்தியும் கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. என்ன தவறு நடந்தாலும் அதை பத்தி கவலைப்படுவதை நிறுத்திடு. எது சரியா நடக்கணுமோ அதை பத்தி யோசிச்சு நீ உற்சாகமாக செயல்பட்டாலே எந்த தவறும் உன் வாழ்க்கையில நடக்காது என் செல்வமே. அதிகமா யோசிக்கிறத முதல்ல நிறுத்து. நீ எதிர்பார்க்கிற அனைத்தையும் உன் கைகளில் கொடுப்பதற்காகவே உன் அப்பன் murugan நான் காத்துக்கிட்டு இருக்கேன். உன் நிலைமைய சரி செஞ்சு எல்லாத்தையும் உனக்கு நல்லபடியாக நடத்தி கொடுப்பதற்காக நீ என்னிடம் வேண்டுதல் வைத்து கொண்டே இருக்கும்போது நான் எப்படி உனக்கானதை செய்து தராம இருப்பேன்? இதோ இப்போதே என்னுடைய வெற்றி வேலை தொட்டதின் பலனாக உனக்கான எல்லா காரியங்களிலும் வெற்றி கிடைக்க போகுது. இனிமே உன் வாழ்க்கையில நீ மகிழ்ச்சியாக இருக்கிறது மட்டும்தான் எனக்கு முக்கியம்னு நான் நினச்சிக்கிட்டு உனக்கான மகிழ்ச்சியை உன் கைகளில் ஒப்படைக்க போறேன். மன அழுத்தத்தோடு இருக்காம மனசை அமைதியா வச்சுக்கிட்டு வாழ்க்கைய ஜெயிக்க தயாராகு. எல்லா வகையிலும் உனக்கு நல்லது நடக்கும்படி உன் அப்பன் murugan உனக்கு துணையாக இருக்க போறேன். இனிமே உன் வாழ்க்கையில நீ ஒருபோதும் கவலை கொள்ள வேண்டாம் என் செல்வமே. உன் பிரார்த்தனைகளை எல்லாம் நிறைவேற்றி நீ மனசுல கே ஆசைப்படுற அனைத்தையும் உனக்கு சிறப்பாக நான் செஞ்சு தரப்போறேன். இதுவரைக்கும் எத்தனையோ கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் சகிச்சுக்கிட்டு வாழ்க்கையை வாழ்ந்தாக வேண்டிய கட்டாயத்துல இருந்த நீ இப்போது மிக சிறப்பா சந்தோஷமா வாழ்வதற்கான வேலைகளை உனக்காக நான் செஞ்சு தரப்போறேன். மனசுக்குள்ள அதையும் இதையும் யோசிச்சு நீ கவலைப்படாத. இனி எல்லாமே நீ நிம்மதியாக இருக்கும்படி உனக்கான நல்லதாகவே நடக்கும் என் செல்வமே. வாழ்க்கையில பொறாமையும் வெறுப்பும் இருந்தா கண்டிப்பா சந்தோஷமும் நிம்மதியும் அங்க இருக்காது. நீ ஒருபோதும் எதை பார்த்தும் பொறாமை கொள்ள வேண்டாம். எதன் மீதும் யார் மீதும் எரிச்சலோ வெறுப்போ கொள்ள வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு பொறுமையா அமைதியா இருந்தீனா உனக்கான நல்ல விஷயங்களை எல்லாம் உன் அப்பன் murugan நான் நடத்தி முடிப்பேன். இந்த காலத்துல இப்போ எல்லாரும் பணத்துக்காக மட்டுமே வாழக்கூடியவர்களாக இருக்காங்க. ஆனா பணம் மட்டுமே வாழ்க்கை கிடையாதுங்கிறத நீ புரிஞ்சுக்கணும் என் செல்வமே. ஒரு ஏழைக்கும் ஒரு இல்லாதவங்களுக்கும் நீ உதவி செய்யும் போது அதன் மூலமா மனசுல ஒரு மகிழ்ச்சி கிடைக்கும் பாரு. அந்த மகிழ்ச்சிய எவ்வளவு பணம் இருந்தாலும் கொடுக்க முடியாது. நீ எப்போதும் மகிழ்ச்சியோடும் மன நிறைவோடும் திருப்தியோடும் வாழும்படி உனக்கான அனைத்தையும் உன் அப்பன் murugan நான் செஞ்சு தரப்போறேன்.
என் மேல நம்பிக்கையோட இருக்கக்கூடிய உனக்கு எல்லாவற்றையும் சிறப்பாக செய்து தரும் வேலைகளை நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே. உன் பிரச்சனைகளும் உன் மனசுல இருக்க வலியும் வேதனைகளும் அனைத்தும் ஒரு முடிவுக்கு வந்து நீ புன்னகையோடும் அமைதியோடும் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் வாழும்படி உன் அப்பன் murugan உனக்கு ஒரு நல்ல வழியை காட்ட போறேன். இப்போது இந்த நிமிஷமே உன் வாழ்க்கையை மாற்றும் சக்திகளை உன் கைகளில் நான் கொடுத்துட்றேன் என் செல்வமே. நீ எப்போதும் மனசை அமைதியா வச்சுக்கிட்டு முழு நம்பிக்கையோடு எல்லா வேலைகளையும் செய்யும் போது உன் வாழ்க்கையில தானாகவே வெற்றி வந்து சேர்ந்துடும். நீ எல்லாருக்கும் என்னதான் நல்லதை செஞ்சாலும் மற்றவங்க உன்னை குறை சொல்றவங்களாகவும் உன்னை குற்றம் சாட்டுபவர்களாகவும் சபிப்பவர்களாகவும் எப்ப பார்த்தாலும் உன்னை திட்டுறவங்களாகவும் இருந்தாலும் கூட நீ ஒருபோதும் எதை நினைச்சும் வருத்தப்படாத. அமைதியா இரு. மனசுக்குள்ள எவ்வளவு வருத்தம் இருந்தாலும் அதை போக்குறதுக்கு நான் இருக்கேன்னு நீ நம்பிக்கையோட இரு. நான் உனக்கு துணையாக இருக்கும்போது இனிமே நீ எதை நினைச்சும் வருத்தப்பட வேணாம். என்னுடைய பிள்ளைகள் யாருக்கும் நான் பொய்யான வாக்குறுதிகளை கொடுக்க மாட்டேன். நான் உனக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றி உன் வாழ்வில் நல்லதை நடத்துவேன் என் செல்வமே. நீ எப்போதும் எதுக்காகவும் கலங்க வேண்டாம். கூடிய சீக்கிரம் உன் வலியும் வேதனைகளும் மறைஞ்சு உன்னுடைய பிரார்த்தனைகள் நிறைவேறி உனக்கான நல்லது நடக்க போகுது. இன்னும் இன்னும் உனக்கான அற்புதங்களை நான் செஞ்சு தரத்தான் போறேன். நீ ஒருபோதும் வருந்தாதே. இது வரைக்கும் உன் வாழ்க்கையில எத்தனையோ பிரச்சனைகளையும் சங்கடங்களையும் சமாளிச்ச நீ இப்போது சந்தோஷமாக வாழும்படி என் அருளை உனக்கு அள்ளி கொடுக்க போறேன். நான் உனக்கு துணையாக இருக்கும்போது மன அழுத்தமே உனக்கு வேண்டாமேன் செல்வமே. நீ என்னை முழுசா நம்பும்போது இந்த அப்பன் murugan எப்படி உன்னை ஏமாற்றுவேன்? எல்லாவற்றையும் மிகச் சிறப்பாக உனக்கு நடத்தி கொடுக்க தான் போறேன். உன் நிலைமை என்னன்னு எனக்கு நல்லா தெரியும். அதனால உன் வாழ்க்கையை பத்தியும் உன்னுடைய கஷ்டங்களை பத்தியும் நீ எனக்கு எந்த விளக்கமும் கொடுக்க தேவையில்லை. நீ அமைதியாக இருந்தாலே அனைத்தையும் உன் வாழ்க்கையில நான் அள்ளி அள்ளி கொடுப்பேன். எந்த கஷ்டங்களும் உன்னை நெருங்குவதற்கு நான் அனுமதிக்க மாட்டேன் என் செல்வமே. உனக்கு தேவையான எல்லாவற்றையும் உன் கைகளில் கொடுப்பதற்கு நான் தயாராக இருக்கிறேன். நீ உன்னால முடிஞ்ச அளவுக்கு நல்ல செயல்களை செய்யக்கூடிய பிள்ளையாக இரு. எல்லா வகையிலும் உன்னுடைய பிரார்த்தனைகளை எல்லாம் நிறைவேற்றி உனக்கான வரத்தை நானே கொடுக்க போகிறேன். என்னை நீ நம்பும் போது நீ எதிர்பார்க்கிற காரியங்கள் எல்லாமே வெற்றிகரமாக நடந்தே முடியும். இப்போது எதிர்மறையாக உன் வாழ்க்கையில என்ன விஷயம் நடந்தாலும் கூட அதை கண்டு கொள்ளாமல் அனைத்தும் சரியாகும்னு நம்பு.
இந்த murugan உனக்காக அனைத்தையும் சரி செஞ்சு உன் வாழ்க்கையிலையும் சந்தோஷத்தை கொடுப்பேன். உன் வாழ்க்கையில நீ செய்த முயற்சிகளுக்கு ஏற்றாற் போல உனக்கான முடிவை வெற்றிகரமாக நான் கொடுக்க போறேன். என் அன்பு பிள்ளையான உனக்கு நான் எல்லாத்தையும் சிறப்பா ஏற்பாடு செஞ்சு வச்சிருக்கேன். நீ வேலையில சேர்றதுக்கும் வெற்றி பெறதுக்கும் உனக்கு நல்லது நடப்பதற்கும் நானே உனக்கு வழித்துணையா வழிகாட்டியாக இருக்க போறேன் என் செல்வமே. நீ என்கிட்ட கேட்ட விஷயங்கள் எல்லாம் மிக மிக சிறியதாகத்தான் இருக்கு. ஆனா நான் உன் வாழ்க்கையில நீ உன்னை ஜெயிக்க வைப்பதற்காக போட்ட திட்டங்கள் எல்லாம் மிக பெருசா அற்புதமானதா அழகானதா இருக்கு. நான் இப்போதைக்கு உன்னை காக்க வைக்கிறேன், கஷ்டப்பட வைக்கிறேன்னு நீ யோசிக்காதே. நான் உன்னை அலைக்கழிப்பதும் அலட்சியப்படுத்துவதும்னு நீ என்னை பத்தி தப்பா நினைக்க வேண்டாம் என் செல்லமே. உண்மையிலேயே உன்னுடைய தகுதிகளை அதிகப்படுத்தி திறமையை அதிகமாக்கி உனக்கான வெற்றிகளை தருவதற்கு தயாராக காத்துக்கிட்டு இருக்கேன். நீ கண்ணீர் விட்டதும் கவலைப்பட்டதும் அனைத்தும் ஒரு முடிவுக்கு வரப்போகுது. இனி எந்த விஷயமும் தாமதமாகாம உன் வாழ்க்கையில சிறப்பாக அழகாக நடந்து முடியும். நீ என்கிட்ட கேட்டதையெல்லாம் வெற்றிகரமாக உனக்கு நடத்தி தரப்போறேன். நீ பொறுமையா இருந்தீனா, சகிச்சுக்கிட்டு இருந்தீனா இன்னும் இன்னும் மற்றவங்க உன்னை மேலும் கஷ்டப்படுத்துற விதத்துல தான் நடந்துக்கிறாங்கன்றத நான் பார்த்துட்டேன் என் செல்வமே. ஒருபோதும் யார் உன்னை உதாசீனப்படுத்தினாலும் நீ அதை நினைச்சு கவலைப்பட வேணாம். யார் உன்னை உதாசீனம் செஞ்சாலும் உன்னை தூக்கி பிடிக்கவும் உன்னை உயர்த்தி வாழ வைக்கவும் இந்த murugan நான் இருக்கேன். உன்னை ஒதுக்கியவர்களின் கண்மணி கண்களின் முன்பாகவே உன்னை உயர்த்தி வாழ வைப்பேன் என் செல்வமே. நீ ஒருபோதும் எதுக்காகவும் வருத்தப்பட வேணாம். இந்த திருச்செந்தூர் முருகனே உனக்கு துணையா இருக்கும்போது வேற என்ன உனக்கு வேண்டும்? வாழ்க்கையில வரும் கஷ்டங்களை பார்த்து நீ ஒருபோதும் பயப்படாதே. துணையும் துணிவுமாக உனக்கான வரமாக இந்த murugan உன் வாழ்க்கையில இருக்கும்போது கண்டிப்பாக உன் விருப்பங்களை நான் நிறைவேற்றி கொடுப்பேன். நீ கஷ்டப்படும் போது யாராவது வந்து உனக்கு உதவி செய்வாங்க, உன்னை தூக்கி விடுவாங்கன்னு மட்டும் நினைக்காத. இங்கு உன்னை தவிர மற்றவங்க எல்லாருமே நீ நல்லா வாழ்றதை பொறுக்க மாட்டாதவர்களாகத்தான் இருப்பார்கள். நீயாகவே தான் உன்னை உயர்த்திக்கிட்டு உன் வாழ்க்கையும் சிறப்பித்து வாழ வேண்டும். தேவையற்ற மனிதர்களின் சேர்க்கையும் தேவையற்ற பேச்சுக்களும் உனக்கு வேண்டாம் என் செல்வமே. எப்போதுமே வரவுக்கு மீறிய செலவை அதிகரிச்சுக்காம தேவைக்கான செலவுகளை மட்டும் செய்ய பழகு. இந்த murugan உனக்கு துணையாக இருந்து நீ கேட்டதையெல்லாம் உன் கைகளை கொடுத்து உன்னை ஆசீர்வதித்து அழகாக வாழ வைக்க போறேன். இந்த உலகம் எப்போதுமே உனக்கு கிடைச்சதை வச்சு உன்னை திருப்திப்படுத்தாது. நீயும் கிடைச்சதை வச்சு நிறைவடைய மாட்டாயின்னு எனக்கு தெரியும். கிடைக்காததையே நினைச்சு தவிச்சுக்கிட்டு இருக்க உனக்கு இப்போது அனைத்தையும் சிறப்பாக மிக பெரிய அளவுல உன் கைகள்ல நானே ஒப்படைக்க போகிறேன். என் அன்பு பிள்ளையான நீ ஒருபோதும் எதை நினைச்சும் வருத்தப்பட வேண்டாம் என் செல்வமே.
வாழ்க்கையில எப்போதும் எல்லாமே உடனே கிடைக்கணும்னு எதிர்பார்க்காத. சில விஷயங்கள் கிடைக்காம இருப்பதும் நல்லதுக்குதான்றதை நீ புரிஞ்சுக்கோ. நாட்கள் நகர நகரதான் நல்லவன்கிற பட்டம் எதுக்கும் உதவாதுன்ற உண்மை உனக்கு புரிய வரும். நீ எல்லாருக்கிட்டையும் நல்ல விதமா நடந்து நல்ல பேரை சம்பாதிச்சாலும் அது உன் வாழ்க்கையில எந்த விதத்திலும் உனக்கு உதவி செய்யாது. உன்னுடைய தகுதியும் திறமையும் மட்டும்தான் உன் வாழ்க்கையில உன்னை ஜெயிக்க வைக்கும்ன்றதை நீ புரிஞ்சுக்கிட்டு உன் திறமையை அதிகப்படுத்தி எல்லா விஷயங்களையும் கத்துக்கிட்டு வாழ்க்கையை ஜெயிக்க தயாராகு. வாழ்க்கைங்கிறது ஒரு பயணம் போலதான். வருவது நல்லதோ கெட்டதோ நகர்ந்து போய்கிட்டே இரு. இன்பமும் மகிழ்ச்சியும் வந்தா அதை ரசிச்சுக்கிட்டு போ. துன்பம் வந்தா அதை சகிச்சுக்கிட்டு போ. எதற்காகவும் ஒருபோதும் நீ தேங்கி விடக்கூடாது. தண்ணீர் போல தேங்கி நின்னா சுத்தமான தண்ணீர் கூட சாக்கடையாக மாறி போவதை போல உன் வாழ்க்கையில கெட்ட எண்ணங்களும் கெட்ட விஷயங்களும் வந்து குமிஞ்சு போயிடும். நதி நீர் போல நீ ஓடிக்கிட்டே இருந்தா மட்டும்தான் தூய்மையாக சுத்தமாக மனசை இலகுவாக வச்சுக்க முடியும். உன் வாழ்க்கை பயணம் இனிமையாக இருக்கும்படியும் உனக்கு நல்லதே நடக்கும்படியும் உன் அப்பன் murugan நான் பார்த்துக்கிறேன். நீ ஒருபோதும் யாரையும் அடக்கி ஆள முயற்சியும் செய்யாதே, யாருக்கும் அடங்கி போகவும் நினைக்காதே. சகுனிகள் நிறைஞ்ச இந்த உலகத்துல வெறும் சத்தியத்தை வச்சுக்கிட்டு ஒன்றும் செய்ய முடியாது. நீதான் சாணக்கியனாக மாறணும். எப்போதும் சாணக்கியனாக புத்திசாலித்தனமாக நீ இருக்கும்போது உன் வாழ்க்கையில எல்லாமே நல்லதாக நடக்கும். யாருக்கும் பயப்படாம உன் மனசாட்சிக்கு மட்டும் பயந்து வாழக்கூடிய, உண்மையை பேசக்கூடிய பிள்ளையாக, உண்மையாக நேர்மையாக வாழக்கூடிய பிள்ளையாக நீ இருந்தீனா வேறு எதுக்காகவும் கவலைப்பட அவசியம் இருக்காது என் செல்வமே. நீ என் மேல வச்சிருக்க நம்பிக்கையும் உன் மேல நீ வச்சிருக்க நம்பிக்கையும் மற்றவங்க உன்னை நம்புறதை விட மிக பெருசா பலமானதா இருக்கணும். எந்த அளவுக்கு நீ தன்னம்பிக்கையோட இருக்கிறியோ அந்த அளவுக்கு உன் வாழ்க்கையில ஜெயிச்சு முன்னேற முடியும். உன் கண்களுக்கு தெரிய வேண்டியது எப்போதும் குறிக்கோள் தானே தவிர காரணங்கள் கிடையாது. உன்னுடைய குறி சரியான இலக்கை நோக்கி இருக்கணும். வாழ்க்கையில ஜெயிக்கணுன்றத உன்னுடைய தாரக மந்திரமாக வச்சுக்கிட்டு நீ வேலை செய்யும் போது தேவையில்லாத விஷயங்கள் எதுவும் உன் கண்கள்ல படாது, உன் மனசுலையும் வராது. எல்லாவற்றையும் எந்த அளவுக்கு நீ உறுதியாக செய்கிறாயோ அந்த அளவுக்கு வெற்றிகள் மிக பெருசா உறுதியாக உன்னை வந்து சேரும். நீ நிம்மதியா இருக்கணும்னா உன் மனசுல கவலைகளை தூண்டும் மனிதர்களையும் அவர்களிடம் பேசுவதையும் அவர்களை சந்திப்பதையும் அவர்களின் சிந்தனையையும் தவிர்த்து விடு. சில விஷயங்கள் ஞாபகத்துக்கு வரதை தவிர்க்க முடியாது.
ஆனா அப்படி உன்னை குழப்பும் விஷயங்களையும் உன் மனசை கஷ்டப்படுத்தும் விஷயங்களையும் யோசிக்கக்கூடிய தருணம் வரும்போதெல்லாம் இந்த முருகனை மனசுல நினைச்சுக்கிட்டு முருகா முருகான்னு என் பேரை சொன்னீனா அனைத்தையும் நானே உனக்கு சரி செஞ்சு நிம்மதியையும் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் வெற்றியையும் முன்னேற்றத்தையும் கூட உனக்கு கொடுத்துருவேன். உன் வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் அதை நிறைவேற்றி வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு, என்னுடைய கடமைன்னு நல்லா தெரிஞ்சதால தான் உனக்காக இந்த வேலை கொண்டு வந்தேன். இந்த வேல் உன்னுடைய வேலைகளை எல்லாம் வெற்றிகரமாக முடிச்சிடுவேன் செல்லமே. இனிமே நீ எதுக்கும் வருத்தப்படாத அளவுக்கு எல்லாவற்றையும் வெற்றிகரமாக நான் முடிச்சு தரப்போறேன். நீ எப்போதும் உன் மனசுல சில கட்டுப்பாடுகளை வச்சுக்கிட்டு இதை இதை இப்படிதான் செய்யணும், இதை பத்தி யோசிக்கவே கூடாது, அதை நினைக்கவே கூடாதுன்னு கட்டுப்பாடுகளோடு வாழ்க்கையை சுதந்திரமாய் வாழும்போது உன் வாழ்க்கை தானாகவே நீ எதிர்பார்த்த வெற்றியை பெற்றுவிடுமென் செல்வமே.